இந்து மதத்தை பற்றி நான் சொல்லும்போது கடவுளெல்லாம் தமிழரது, கதையெல்லாம் ஆரியரது என்று அம்பலப்படுத்தி இருந்தேன். ஆனால் அப்போது இதே வரையறையை கிறிஸ்துவ மதத்திற்கும் ஒரு நாள் கொடுப்பேன் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. நான் கனவிலும் நினைக்காத அது இப்போது உண்மையிலேயே நிகழ்கிறது. கிறிஸ்துவ மதத்தின் தூணாகச் சொல்லப்படும் செயின்ட் பால் நமது கடவுள் முருகன்தான் என்று நானே வியந்து ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவினேன். The bedrock of Christian Church என்று சொல்லப்படும் செயின்ட் பீட்டர் என்பது நமது விஷ்ணுதான் என்றும் ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவிவிட்டேன். அது மட்டுமல்ல, அந்த விஷ்ணுவின் பன்னிரண்டு ஆழ்வார்கள்தான் கிறிஸ்துவின் சீடர்களான அப்போஸ்தலர்ஸ் எனும் அந்த பன்னிரண்டு பேரும் கூட என்றும் ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவிவிட்டேன். அதில் மேரி மக்தலின் மற்றும் ஆண்ட்ரூ என்ற பெயரில் வரும் ஜான் மட்டுமே கன்னிராசியையும் கடகராசியையும் முறையே குறித்த நிஜ மாந்தர்கள் என்றும் ஏனைய பத்து பேரும் வெறும் கற்பனை மாந்தர்கள்தான் என்றும் நிறுவினோம். மேலும் செயின்ட் ஜார்ஜ் என்பது நமது முருகனை குறிக்கும் கற்பனை மாந்தர்தான் என்றும், செயின்ட் நைக்கோலாஸ் என்பது யூத பரசுராமனை குறிக்கும் கற்பனை மனிதன்தான் என்றும் கூட ஏற்கனவே நான் நிறுவியது நினைவிருக்கலாம். இப்படி மேலும் பல கிறிஸ்துவ ஆதி புனிதர்களின் மெய்ப்பாட்டை கண்டறிந்தாலும் அவையும் தமிழ் முன்னோர்களாக இருக்கவே வாய்ப்புள்ளது. இதன் வழி இந்து மதம் போலவே கிறிஸ்துவ மதமும் தமிழ் கடவுளரை கொண்டு ஜோடிக்கப்பட்ட ஒரு பித்தலாட்ட மதம் என்பதை ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவிவிட்டோம். கிறிஸ்துவ மதம் மட்டுமல்ல, இன்று கீழை தேசங்களில் வியாபித்திருக்கும் மகாயான பௌத்தம் கூட சாம்ராட் அசோகனின் தம்பி விட்டசோகனையோ அல்லது சாணக்கியனையோ அல்லது பௌத்தம் படித்து லாமாவாகிய கிறிஸ்துவையோ யூத புத்தராக கொண்டு உருவான பித்தலாட்ட மதம்தான். இது பற்றிய ஆய்வை கூடிய விரைவில் மேற்கொள்வேன். ஒரிஜினல் பௌத்தமாகிய சாக்கிய பௌத்தத்தை பிராமணர்கள் கிமு ஒன்றாம் நூற்றாண்டிலேயே அழித்துவிட்டனர் என்பதை அறிவோம். மகாவீரின் ஜெயின மதமும் மற்கலியின் ஆஜீவிகா மதமும் கூட பிராமணரால் உண்டாக்கப்பட்ட பித்தலாட்ட மதங்கள்தான் என்று சில காலங்களுக்கு முன்பு நான் நிறுவியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அவை பித்தலாட்ட மதங்கள் என்பது மட்டுமல்ல, மகாவீர் என்ற ஒரு நபரோ மற்கலி என்ற ஒரு நபரோ உலகில் எக்காலத்திலும் வாழ்ந்ததில்லை என்றும் அவர்கள் முறையே யூத பரசுராமனையும் நமது முருகனையும் குறிக்கும் கற்பனை வடிவங்கள்தான் என்றும் கூட நிறுவிவிட்டோம். அப்படியானால் பித்தலாட்ட மதமான கிறிஸ்துவமும் ஜீசஸை சுற்றி கட்டப்பட்டுள்ளதால் ஜீசஸும் ஒரு கற்பனை மாந்தன் தானா என்ற கேள்வி உங்களுக்கு எழுகிறதல்லவா?
இந்த பஞ்சாயத்தை நாம் முதலில் தீர்த்து வைப்போம். ஜீசஸ் வாழ்ந்த மனிதர் என்பதற்கான முதல் ஆதாரம் அவர் பௌத்தம் படித்த வரலாறும் அதை சார்ந்த அவரது போதனைகளும் தான். ஜீசஸ் ஒரு யூதர் என்பதும் யூதர்களின் மதக்கோட்பாடு என்பது யூதர்கள் மட்டுமே கடவுளின் பிள்ளைகள், ஏனைய உலக மக்கள் ஆடு மாடுகள்தான் என்பதும், அதற்கேற்றாற்போல உலகின் மிக கொடிய அழிவு சக்தியாக யூதர்கள் உள்ளனர் எனும்போது யூதரான ஜீசஸ் பௌத்தம் படித்திருக்காவிட்டால் உயிர்களை அன்போடு பேணும் உயரிய போதனைகளை அவர் வழங்கியிருக்க வாய்ப்பே இல்லை. அதை நிறுவும் வகையில் ஈசா எனப்பட்ட பதினான்கு வயது இஸ்ரேலிய இளைஞர் ஒருவர் திபெத் சென்று அங்கு பதினைந்து ஆண்டு காலம் புத்தம் பயின்று மீண்டும் இஸ்ரேல் திரும்பினார் என்ற உண்மை நிக்கோலாய் நோட்டோவிச் என்ற ரஷ்ய ஆய்வாளர் உட்பட பலரால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அந்த ஈசா என்பவர் ஜீசஸ்தான் என்றும் சரியாகவே அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். இதன் வழி கிறிஸ்து திபெத்தில் பௌத்தம் படித்ததும் அதற்கேற்றாற் போலவே அவரது பிரசங்கங்கள் அமைந்துள்ளதும் அவர் வாழ்ந்த மனிதர்தான் என்பதற்கான முதல் ஆதாரமாக அமைந்துள்ளது. அடுத்த ஆதாரமாக சிலுவையில் அறையப்பட்ட ஜீசஸ் பேசிய ஒரு குறிப்பிட்ட வசனத்தை நான் முன்வைக்கிறேன். பத்தாண்டுகளுக்கு முன்பே Jesus on the cross spoke Tamil என்ற ஆய்வு விழியம் வெளியிட்டிருந்தேன். அந்த விழியத்தில் சிலுவையில் அறையப்பட்ட ஜீசஸ் ஏழு வசனங்களை பேசியதாகவும் அதில் நான்காவது வசனமான எலோய் எலோய் லாமா சாபக்தானி என்பது மட்டுமே மேத்யூ மற்றும் மார்க் கோஸ்பல்கள் இரண்டிலும் இடம்பெற்றுள்ளது என்றும், ஏனைய ஆறு வசனங்களில் ஒன்று இரண்டு ஏழு ஆகிய மூன்றும் கோஸ்பல் லூக்கில் மட்டும், அடுத்து மூன்று ஐந்து ஆறு ஆகிய மூன்றும் கோஸ்பல் ஜானிலும் மட்டுமே இடம்பெற்றுள்ளன என்றும் சொல்லியிருந்தேன். ஆக இரண்டு கோஸ்பல்களில் இடம்பெற்றுள்ள ஒரே வசனமாகிய எலோய் எலோய் லாமா சபக்தானி என்பதற்கு கிறிஸ்துவர்கள் சொல்லும் விளக்கமான கடவுளே என்னை ஏன் கைவிட்டு விட்டாய் என்பது அபத்தம் என்றும், அதன் உண்மை பொருள் எல்லோய் எல்லோய் லாமா சாவுதானி என்றும் அந்த வசனம் தமிழ்ச் சொற்களாலானது என்றும் நிறுவினேன். அரமாயிக் பேசிய இஸ்ரேல் பகுதி மக்களுக்கு ஜீசஸ் பேசிய அந்த குறிப்பிட்ட வசனம் சரியாக புரியவில்லை என்பதிலிருந்தும், அவர்கள் இந்த வசனத்திற்கு தவறாக பொருள் கொண்டனர் என்பதிலிருந்தும், அவர் பேசிய வசனத்தின் உண்மை பொருளைக் கொண்டும் அதன் பொருத்தப்பாட்டைக் கொண்டும் ஜீசஸ் உண்மையாக வாழ்ந்தவர்தான் என்ற கருதுகோளுக்கு வர முடியும்.
இதை சற்று தெளிவாக விளக்குகிறேன். எலோய் எலோய் லாமா சபக்தானி என்ற கிறிஸ்து பேசிய வசனம் உண்மையில் நிகழாமல் யூதர்களால் இட்டுக்கட்டி சொல்லப்பட்டதாக இருந்திருந்தால் அதன் பொருளை அவர்கள் சரியாகவே சொல்லியிருப்பார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, அந்த வாசகத்திற்கு கிறிஸ்தவர்கள் கொண்ட பொருள் அபத்தம் என்பது மட்டுமல்ல, அது கிறிஸ்துவ மதத்திற்கே எதிரானதாக அமைந்துமுள்ள பொருளும்தான். ஏனென்றால் தனது மகனையே கைவிட்ட கிறிஸ்து கடவுள் மற்றவரை எப்படி காப்பார் என்ற கேள்வியை குழந்தைகள் கூட கேட்குமல்லவா? மேலும் என்னை ஏன் கைவிட்டு விட்டாய் என்பது ஒரு கோழையின் சொற்கள் அல்லவா? அதை எப்படி ஒரு போராளியான ஜீசஸ் சொல்லியிருப்பார்? அதே சமயம் கடவுளே, வலி பொறுக்க முடியவில்லை, எனக்கு சாவு கொடு என்று கேட்பது ஒரு போராளிக்கும் கூட இயல்புதானே. அப்படித்தான் அவர் கேட்டும் உள்ளார். ஆனால் அவரை சுற்றி இருந்தவர்களுக்கு அந்த வசனத்தின் பாஷை புரியவில்லை என்பதால் அவர் சொன்னதை தவறாக பொருள் கொண்டனர். எனவே ஜீசஸ் பேசியதாக பதிவு செய்யப்பட்ட எலோய் எலோய் லாமா சாபக்தானி என்ற வசனம் யூதர்கள் இட்டுக்கட்டி சொன்னதல்ல. அவை உண்மை என்பதால் அவற்றை பேசிய ஜீசஸ் வாழ்ந்ததும் உண்மைதான். அவர் ஒரு வரலாற்று நபர்தான். ஜீசஸ் பேசிய எலோய் எலோய் லாமா சாபக்தானி என்ற வசனத்தின் உண்மை பொருளை வெள்ளையர்கள் அறிந்திராவிட்டாலும் அந்த வசனத்தை பற்றிய எனது கருத்துக்களையே வழிமொழிந்தது போல ஜேம்ஸ் டன் போன்ற சில ஆய்வாளர்களும் கூட கருத்து சொல்லி அதனால் ஜீசஸ் ஒரு வரலாற்று நபர்தான் என்று உறுதி செய்திருப்பது எனக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தது. ஆக ஜீசஸ் நிஜமாந்தன் என்பதற்கு அவர் பேசியதாக சொல்லப்படும் எலோய் எலோய் லாமா சாபக்தானி என்ற வசனமே சான்றாக திகழ்கிறது. இந்த இரண்டு ஆதாரங்களும் கூட ஒன்றுக்கொன்று சான்றாக அமைந்திருப்பது ஒரு வியப்பான நேர்ச்சி. அதாவது முதலாவது ஆதாரம் ஜீசஸ் புத்தம் பயின்றவர் என்கிறது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக இரண்டாவது ஆதாரம் அவர் சிலுவையில் பேசிய சொற்களில் லாமா என்ற புத்தரை குறிக்கும் சொல்லையும் உள்ளடக்கியுள்ளது. ஆக ஒன்றுக்கொன்று சான்று கொடுக்கும் இந்த இரண்டு ஆதாரங்கள் ஜீசஸ் ஒரு வரலாற்று நபர் என்பதை ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவிவிட்டன. மேலும் கூடுதல் ஆதாரங்கள் இந்த விழியத்தொடர் முழுக்க வந்து கொண்டே இருக்கும். ஜீசஸை சுற்றி பின்னப்பட்டுள்ள கிறிஸ்துவத்தில் ஜீசஸ் வாழ்க்கை பற்றி பைபிள் சொல்வதை முதலில் பார்ப்போம். மேரி ஜோசப் என்ற இணையருக்கு இவர்களின் சேர்க்கையால் அல்லாமல் இறைசக்தியால் கருவுற்று பிறந்தவராக, அதாவது கன்னி மேரிக்கு பிறந்தவராக ஜீசஸ் கதைக்கப்படுகிறார்.
நாசரேத்தில் கன்னிமேரி வயிற்றில் கருவுற்று வளர்ந்ததாகவும், பிறகு ரோமாபுரி அரசு மேற்கொண்ட சென்சஸ் கணக்கெடுப்பில் பங்கேற்க இவர்கள் பெத்லகம் வந்ததாகவும், அங்கு அவர்களுக்கு தங்குமிடம் கிடைக்காததால் மாட்டுத் தொழுவத்தில் தங்கியதாகவும், அந்த மாட்டுத் தொழுவத்திலேயே கன்னி மேரி ஜீசஸை ஈன்றதாகவும், இறைதூதர் அவதரித்ததை நட்சத்திரத்தின் உதவியுடன் அறிந்து அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து வந்த மூன்று கீழை தேசத்து ஞானிகள் குழந்தை ஜீசஸை வாழ்த்தி பரிசுகள் வழங்கியதாகவும், பிறகு அரசன் ஹெராட் இரண்டு வயதிற்குட்பட்ட ஆண் குழந்தைகளை எல்லாம் கொல்ல ஆணையிட்டதாகவும், அதனால் ஜோசப் மேரி இணையர் குழந்தை ஜீசஸுடன் எகிப்து தேசத்திற்கு தப்பி வந்து தங்கி ஹெராட் இறந்த பிறகு நாசரேத் திரும்பியதாகவும் பைபிள் சொல்கிறது. ஜீசஸின் பிறப்பு சார்ந்த இந்த செய்தியை விடுத்து அவர் வாழ்ந்தது தொடர்பாக எந்த குறிப்பும் பைபிளில் இல்லை. ஜீசஸ் பிறந்தது பிசி ஆறு வாக்கில் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஹெராட் இறந்தது பிசி நான்கு. ஜீசஸ் சிலுவையில் அறையப்பட்டது ஏடி முப்பது. அப்படியானால் பிசி நான்கு முதல் ஏடி முப்பது வரை ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஜீசஸ் வாழ்க்கை பற்றி எந்த குறிப்பும் பைபிளில் இல்லை. இந்த தேதிகளில் சிலவும் கூட அனுமான தேதிகள்தான். கோஸ்பல் லூக்கில் மட்டும் ஜீசஸ் தனது பதிமூன்றாம் வயதில் ஜெருசலேம் கோயிலில் அங்கிருந்த அறிஞர்களுடன் சில நாட்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்ததாக குறிக்கப்படுகிறது. மற்றபடி பிறந்ததிலிருந்து அவரது பதிமூன்றாவது வயது வரையிலும் அங்கிருந்து அவரது இருபத்தி ஒன்பதாம் வயது வரையிலும் ஜீசஸ் பற்றிய எந்த செய்தியும் பைபிளில் இல்லை. ஏறத்தாழ இருபத்தி ஒன்பதாம் வயதில்தான் கலிலி கடற்கரை அருகில் தெய்வீகம் பொருந்திய போதகராக மீண்டும் காணப்படுகிறார். அதைத் தொடர்ந்து மூன்றாம் ஆண்டே ஜீசஸ் சிலுவையில் அறையப்படுகிறார். அப்படியானால் அவர் வாழ்ந்ததற்கான ஆதாரம் பைபிள் படி ஜீசஸின் இந்த மூன்றாண்டு கால போராட்ட காலம் மட்டுமே சான்றாக உள்ளது. பிறகு அவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்ததாகவும் அவரது உடல் குகை ஒன்றில் அடக்கம் செய்யப்பட்டதாகவும் பிறகு மூன்றாம் நாள் ஜீசஸ் மீண்டும் உயிர்த்தெழுந்து சீடர்களுக்கு காட்சி தந்து தனது பூத உடலோடு விண்ணுலகு ஏவியதாகவும் கதை முடிகிறது. ஏறத்தாழ முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு இறைதூதருக்கு பைபிள் படி பிறப்பு மற்றும் இறுதி மூன்றாண்டு வரலாறு மட்டுமே உள்ளது என்பதிலிருந்தே ஏதோ ஒரு காரணத்தால் இவரது வரலாறு திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பது புரிகிறது. அதாவது ஜீசஸின் உண்மை வரலாற்றை பைபிள் திட்டமிட்டு மறைத்திருக்கிறது.
ஆக ஜீசஸ் உண்மையில் வாழ்ந்தவர் என்று நாம் நிறுவியதைத் தொடர்ந்து அவரது உண்மையான வாழ்க்கை வரலாறு என்ன என்பதையும் அவரது உண்மை வரலாற்றை யூதர்கள் மறைத்ததற்கான காரணத்தையும் ஆய்வதே இந்த விழியத் தொடரின் நோக்கம். சிலுவையில் அறையப்பட்ட ஜீசஸின் எலோய் எலோய் லாமா சாபக்தானி என்ற வசனத்தை அரமாய்க் பேசிய அப்பகுதி மக்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியாமல் தவறாக பொருள் கொண்டனர் என்பதிலிருந்து ஜீசஸ் வேறொரு மொழி பேசினார் என்பதையும் அதனால் அவர் வேறெங்கிருந்தோ வந்தவர் என்பதும் புரிகிறது. ஆனால் அவர் இஸ்ரேல் பகுதியில் பிறந்த ஒரு யூதர் என்பதால் ஒரு கட்டத்தில் அவர் உலகின் வேறொரு பகுதிக்கு குடிபெயர்ந்து மீண்டும் இஸ்ரேல் பகுதிக்கு வந்தவர் என்பதும் புரிகிறது. அவர் பேசியது சாவு என்பதை சாபா என்று குறிக்கும் வட இந்திய தமிழ் என்பதிலிருந்து முன்பு சொன்ன ஆதாரங்களின் அடிப்படையில் அவர் இடம்பெயர்ந்த இடம் திபெத் என்பதும் திபெத்தில் அவர் புத்தம் படித்ததும் நிறுவப்படுகிறது. பைபிள் கதைப்படி இஸ்ரேலில் அவர் பிறந்திருந்தால் எதற்காக திபெத்திற்கு இடம்பெயர்ந்தார் என்ற கேள்வி எழுகிறது. ஜீசஸ் திபெத் சென்றதை மறைத்து யூதன் சொன்ன பிறப்பு கதையும் கூட பொய்யாக ஏன் இருக்கக்கூடாது? சரி, உண்மையை எப்படி அறிவது? யூதர்கள் தாங்கள் சொல்லும் பொய்க்கதைகளில் உண்மையையும் மறைத்து வைப்பார்கள், அதாவது உண்மையை என்கோட் செய்வார்கள் என்பதை நாம் நன்றாகவே அறிவோம். இதன்படி பைபிள் சொல்லும் கதைகளிலேயே ஜீசஸ் பற்றிய உண்மைகளும் மறைந்திருக்க வேண்டும். ஆமாம், ஜீசஸின் பிறப்பு பற்றிய பொய்க்கதையிலேயே அவர் உண்மையாக பிறந்த இடத்தின் அடையாளமும் அவரது பெற்றோர் யார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அடுத்த பகுதியில் விவாதிப்போம். இந்த விழியத் தொடர் ஐந்து பகுதிகளை கொண்டது.